ம்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாங்கிக்கோம்ல.
தங்க இந்த அந்த கை கொடு.
வலது கை, வலது கை.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லு.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Very good.
Very good.
ஆ, Tamil புத்தாண்டுக்கு எங்களால் முடிஞ்சது வெள்ளியில் கொடுத்துருக்குறோம். வெள்ளியில் பூஜை ரூமில் வச்சுக்கோங்க, அமோகமாக இருக்கும். சரிங்களா? ஓகே, நல்லா ஓட்டி நல்லபடியாக எங்கிட்ட கொடுங்க.
இந்த பக்கம் இதில் யூஸ் பண்ணி இந்த இந்த போல்ட்டு
இந்த மேலே இதுலேயே கட்டிக்கலாங்க.
ஆ உள்ள சொருகி விட்டுட்டு இது டைட் பண்ணி விட்டா போதுங்க. அப்புறம் இந்த பக்கம்
இந்த விளிம்புலேயே போட்டு அதை கட்டி விட்டுருவாங்க.
ஆமாம், நீங்கள் வந்து அதான் சைடில் இருந்து ஸ்டிச் பண்ணீங்கன்னா அப்படி ரவுண்டாக க்ளோஸ் ஆகிடும் இல்லையா?
ஆ
அப்படியே உள்ளே கொடுத்து டைட் பண்ணணும்.
சரி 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 சரி.
மிஷினில் உங்களுக்கு தைச்சு கொடுத்துட்டுனா அப்புறம் போயிடும்.
ம் ஆ கயிறு இது ஒன்று போடுறது.
Thank you. Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க. சரிங்க
சரி, நல்லபடியாக ஓட்டி கொடுங்க.
கண்டிப்பாங்க. நான் அடுத்தது.
எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு சிறப்பாக அமோகமாக போயிருச்சு. பார்த்துருப்பீங்க, கூட்டம் சரியான கூட்டம். வந்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும். சில பேர்த்துக்கு வீடியோ எடுக்க முடியல, ஒரு சில பேர்த்துக்கு தான் நம்ம வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதனால் மிஷினும் அதே மாதிரி தான், மிஷினும் காலி ஆயிடுச்சு. மிஷின் வந்து புக் பண்ணவங்க எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு. நான் அதான் சொல்லியிருந்தேன், அட்வான்ஸ் இல்லை வாங்குறது இல்லைன்னு. எல்லோரும் பேமெண்ட் கொடுத்துட்டு போயிட்டீங்க. இன்றைக்கி எல்லாத்துக்கும் மிஷின் புக் பண்ணிட்டோம். மிஷின் புக் பண்ணதோ மறுபடியும் மிஷின் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்ருவேன். நேற்றே அனுப்பிச்சிடலான்னு பார்த்தா நேற்றும் அனுப்ப முடியல. நேற்று நேற்று அனுப்பிச்சோம். நேற்று கம்மியாக தான் அனுப்பிச்சோம். நேற்று ஒரு ஏழு பேர்த்துக்கு எட்டு பேர்த்துக்கு தான் அனுப்பிச்சோம். அதே மாதிரி நேற்று போயிருச்சு, இன்றைக்கும் போயிருச்சு. இன்றைக்கி மிஷின் போயிருச்சு. எல்லாத்துக்கும் எல்லார் காப்பி வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி டேட் பொறுத்து எல்லார் காப்பி வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாத்துக்கும் காமிச்சிடலாம் பாருங்கள். என்ன குமரேசன் குமரேசன் அனுப்பிச்சாச்சுங்க. சரிங்களா? இன்றைக்கி டேட்டு தான் பதினாறு. அடுத்தது பக்தவச்சலம் விழுப்புரம், இன்றைக்கி பதினாறு நாலு அனுப்பிச்சாச்சு. சுமதி வேலூர் பதினாறு நாலு அனுப்பிச்சாச்சு. அகிலா சேலம் பதினாறு நாலு அனுப்பிச்சாச்சு.
கோவிந்தன் கும்மிடிப்பூண்டி அனுப்பிச்சாச்சு பதினாறு நாலு. ரவி குன்றத்தூர் அனுப்பிச்சாச்சு பதினாறு நாலு. எல்லாத்துக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டோம். எல்லாத்துக்கும் நான் இன்றைக்கி அனுப்பிச்சிட்டோம். சரிங்களா? கிஃப்ட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியல. இன்றைக்கி எல்லாத்துக்கும் வாங்கி எல்லாத்துக்கும் கிஃப்ட்டு வந்து நம்ம உள்ளேயே அனுப்பிச்சி வச்சுருக்குறோம். மிஷினை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வீலு, அந்த நெட்டு கொடுத்துருக்குறோம். அந்த நெட்டு ப்ளஸ் வந்து கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? நேற்று அனுப்பிச்சுட்டது அது நேற்று வீடியோ போடல. அது நேற்று அனுப்பிச்சுட்டதும் எங்கே இருக்குது? ஆமாம், அது அங்கேயே இருக்குன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு நேற்று அனுப்பிச்சுட்டது உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் போட்டுடுறேன். நான் எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சுட்டேன். எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சி விட்டுட்டேன். நம்ம கஸ்டமர் எடுத்துகிட்டு போனவங்க எல்லாத்துக்குமே எல்லாருக்கும் நம்ம டோட்டலாக வாட்ஸ்அப் அனுப்பிச்சாச்சு. ஸோ நான் அது வீடியோவில் காட்டணுங்கிறதுல இன்றைக்கி என்கிட்ட இல்லை, கொண்டு வரல. எங்கேயோ வச்சுருந்தாங்க, கூட்டி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்டாச்சுங்க. ஓகே, எல்லாத்துக்கும் ஓகே, வேலை முடிஞ்சுதுங்களா? வர்றவங்க வந்து புதுசாக நேற்று நிறைய பேர் வந்திருந்தாங்க. நேற்று வந்திருந்தாங்க, முந்தா நேற்று வந்திருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுறேன். சரியாக பேச முடியல வந்தவங்ககிட்ட. இருந்தாலும் வந்தவங்ககிட்ட நாங்கள் பேசி அனுப்பிச்சிருக்கிறோம். இது எது இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். இருந்தாலும் வந்து அவங்க நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறனால வந்து தெளிவாக நான் இன்றைக்கி சொல்லிடுறேன். சரிங்களா? மிஷினோட விலை வந்து எழுபத்தி ரெண்டாயிரரூவா நம்ம கொடுக்குறோம். மிஷின் விலை எழுபத்தி ரெண்டாயிரரூவா. துணி ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதை பிரித்து திருப்பி நீங்கள் எங்ககிட்ட கொடுக்கும்போது நாங்கள் வந்து திருப்பி எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஒரு கிலோவுக்கு வந்து உங்களுக்கு இருபத்தெட்டு ரூபா வருது. ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நாங்கள் புக் நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒரு டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு, ஒரு டிரான்ஸ்போர்ட் உங்களுது, ஒரு டிரான்ஸ்போர்ட் எங்களுதுங்க. நாங்கள் எடுத்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிலோவுக்கு ரெண்டு ரூபா வரும் டிரான்ஸ்போர்ட்டில். ஒரே நிமிஷம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிரித்து கொடுத்தா எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். ஒரு டிரான்ஸ்போர்ட் உங்களுது, ஒரு டிரான்ஸ்போர்ட் எங்களுது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும், நல்லா போயிட்டுருக்கு. அப்போ சில பேர் கேட்குறாங்க, டிரான்ஸ்போர்ட் உங்களுது எப்படிங்க, என்ன டிரான்ஸ்போர்ட்டு, எப்படி நாங்கள் வரணுமா, ஆட்டோ வச்சு எடுக்கணுமா, இது எப்படி கொண்டு போகணும், என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொரியர் சர்வீஸ் தான் எல்லாமே. எல்லாமே லாரி சர்வீஸு, கொரியர் தான். கொரியர் பண்ணி விட்ருவோம், நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் இடத்துக்கே உங்களுக்கு வந்துடும், நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் மிஷின் வேணும்னு புக் பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் மிஷின் டெலிவரி எடுத்துக்கலாம். உடனே டெலிவரி, ஒரே நாள் டெலிவரி. மிஷினும் துணியும் ஒரே நாளில் டெலிவரி.
சரிங்களா? நீங்கள் வந்து பணம் கட்டுங்க, நீங்கள் ஊருக்கு போங்க, பின்னாடியே வருது, ரயிலில் வந்துட்டு இருக்குது, ட்ரெயினில் வந்துட்டு இருக்குது, மெயிலில் வருதுலாம் கிடையாது. உங்களுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி மிஷின் துணியும் வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? நம்ம சைடு அதுதான் போயிட்டுருக்கு. இந்த டைம் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மிஷின் வந்து இன்றைக்கி அனுப்பிச்சிருக்கேன். ரெண்டு நாள் கழித்து அனுப்பிச்சிருக்கேன். ஏன்னா சனிக்கிழமை உங்களுக்கு கூட்டம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு எனக்கு கூட்டம் வந்துருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இதில் கொஞ்சமாக தான் நான் கொடுத்துருக்கேன் உங்கள்கிட்ட வீடியோ. சரிங்களா? கிஃப்ட்டு கொடுத்ததெல்லாம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் சில பேர் என்னை வேணான்னாங்க, அப்புறம் கூட்டத்தில் எடுக்க முடியல. கூட்டம் இல்லாத டைமில் எடுத்ததான் நான் வந்து உங்களுக்கு நான் இப்போ நான் போட்டிருக்கேன். சரிங்களா? அப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் நாங்கள் அந்த மாதிரி பண்ணினதில்லை. சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சாரி திங்கக்கிழமை வந்து உங்களுக்கு வருஷ பிறப்பு அப்படிங்கிறனால வந்து நாங்கள் வண்டி வச்சு எடுத்துகிட்டு போனோம், வண்டி வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இருக்கிற மிஷின் புக் பண்ணி கொடுத்துட்டோம். அந்த அன்னைக்கு சனிக்கிழமை வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு வந்து மிஷின் இல்லை. ஏன்னா அந்த அன்னைக்கு இங்கே இருந்ததே பதினஞ்சு மிஷின் தான் இருந்தது. எக்ஸ்ட்ரா வந்தங்காட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மிஷினுக்கு மேலே வந்து எங்களால் கொடுக்க முடியல. ஸோ வந்து எங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் எங்களுக்கு லோடு வந்தது. செவ்வாய்க்கிழமையும் அதே மாதிரி தான் புக் பண்ணவங்களுக்கு திங்கக்கிழமை புக் பண்ணவங்களுக்கு மிஷின் பத்தல, செவ்வாய்க்கிழமை பதினோரு மிஷின் தான் வந்தது. அதுலேயும் நாலு பேர் பெண்டிங்கு. அப்புறம் செவ்வாய்க்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக் பண்ணாங்க, ஒரு அஞ்சாறு பேர் புக் பண்ணாங்க. அவங்களுக்கும் நம்ம கொடுக்க முடியல. அவங்களுக்கு எல்லாத்தையும் சேர்த்து இன்றைக்கி வந்து நம்ம புக் பண்ணிட்டோம். சரிங்களா? இன்றைக்கி புதன்கிழமை இன்றைக்கி புக் பண்ணது பூரா காமிச்சேன். அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புக் பண்ணவங்க மிஷின் எடுத்துகிட்டு போயிட்டும் இருக்கிறாங்க. எனக்கு நேற்று இருபது மிஷின் வந்தங்காட்டிக்கு இன்றைக்கி நான் சமாளிச்சிட்டேன். சரிங்களா? எனக்கு செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை புக் பண்ணதில் வந்து சாரி செவ்வாய்க்கிழமை புக் பண்ணது ஒரு நாலு பேர் பெண்டிங் இருந்தது. அதாவது திங்கக்கிழமை புக் பண்ணது நாலு பேர் பெண்டிங் இருந்தது. அப்புறம் செவ்வாய்க்கிழமை புக் பண்ணது, இன்றைக்கி பண்ணது, இன்றைக்கி டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப பதினெட்டு மிஷின் பக்கம் இன்றைக்கி போயிருக்குதுங்க. அந்த பதினெட்டு மிஷினுக்கும் நான் எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போனவங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டேன். எல்லாம் ஒரே நாளில் டெலிவரி. இப்போ இந்த மாதிரி தான் ரெண்டு நாள் டிலே ஆயிடுச்சு. செவ்வாய் புதன் ரெண்டு நாள் டிலே ஆயிடுச்சு. திங்கக்கிழமை புக் பண்ணணும் உங்களுக்கு. நான் அதான் அன்றைக்கே சொன்னேன், எனக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கூட நான் சொல்லுங்கள், அட்வான்ஸ் இல்லை, முன்பணம் தேவையில்லை நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அவங்க இப்போ ரெடியாக எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. தப்பு என் மேலேயும் இருக்குது. எனக்கு எத்தனை பேர் வர்றாங்க அப்படிங்கிறத வந்து நான் நோட் பண்ணால் வைக்காம விட்டுட்டேன். ஏன்னா நோட் பண்ணி வச்சுருந்தாங்க உங்களுக்கு ரெண்டு நாள் டிலே ஆகிருக்காது. எல்லோரும் சித்திரக்கணி அன்னைக்கு ஓட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணோம். அது ஒரு சில பேர்த்துக்கு போகலை. இன்றைக்கி முகூர்த்த நாள், இன்றைக்கும் தான் புக் பண்ணியிருக்கோம். தயவுசெய்து மன்னிச்சுக்கங்க, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இனி லேட் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன். அதே மாதிரி நம்ம இனி வரும் வாடிக்கையாளர்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா முன்கூட்டியே சொல்லிடுங்க, நாங்கள் இந்த அன்னைக்கு வர்றோம், நாங்கள் இதை எடுக்கிறோம் அப்படிங்கிறது நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து முன்னேற்பாடு பண்ணி வச்சுக்குவோம். இதுதான் நேச்சுரல். மற்றபடி வந்து நாங்கள் வந்து லேட் பண்ண மாட்டோம். உங்களுக்கே தெரியும், நம்ம கஸ்டமர் வர எல்லாத்துக்குமே, நம்ம கம்பெனிக்கு வரவங்க எல்லாத்துக்குமே தெரியும். பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா வாங்க காமிக்கிறேன். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா எத்தனை மிஷின் ஸ்டாக் இருக்குது? இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து மிஷின் இப்போவே ஸ்டாக் இருக்குது. பார்த்தீங்கன்னா பத்து மிஷின் ஸ்டாக் இருக்குது. சரிங்களா? அதுவாக வந்து நூல் பண்டல் துணி பண்டலும் நம்ம ஃபுல்லாக ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
துணி பண்டலும் ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருக்குறோம். அதனால் வந்து நீங்கள் லேட் ஆகும்லாம் நினைக்க வேணாம், சரிங்களா? அதனால் வந்து எல்லாத்துக்கும் எடுக்கிறவங்களுக்கு நாங்கள் கை கை கொடுத்துட்ருக்குறோம். லேட் பண்ணாமல் உடனே வந்து கொடுக்குற மாதிரி நம்ம வந்து கை கை கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நீங்கள் அதனால் வந்து நீங்கள் பண்ண வேணாம். அப்புறம் சில பேர் கேட்குறாங்க, நூல் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்குவீங்களா, நூல் கரெக்டாக வந்து எங்களுக்கு சப்ளை பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க. வாங்க காமிக்கிறேன். நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யாருக்குமே நாங்கள் டிலே பண்ணுறதில்ல. டிலே ஆகும், யாருக்கும் எடுக்காமல் இருக்கிறதில்ல, சரிங்களா? நான் நூல் வந்து எடுக்கிறது இல்லைங்க, நூலை நாங்கள் கொடுக்குறதுலையும் சொல்கிறதில்ல. பாருங்கள், இதே மூட்டை போட்டே வச்சுருக்கிறோம். அதுவாக வந்து மூட்டை ஓடாமல் குமிச்சு வச்சுருக்கிறோம். பாருங்கள், இது பூரா வந்து நூல் தான். மூட்டை போட்டும் வச்சுருக்கோம், மூட்டை போடாமையும் வச்சுருக்கிறோம், சரிங்களா? அதனால் வந்து இது நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். எல்லோரும் என்ன கம்ப்ளைண்ட் சொன்னால், ஒரு சில பேர் எடுக்கிறது இல்லைங்கிறாங்க, பைபேக் எடுக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது, நாங்கள் பைபேக் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். நல்லா இங்கே வந்து காமிங்க, பைபேக் எடுத்து தான் இருக்கோம். நாங்கள் நூல்லாம் மழை போல் குமிச்சு வச்சுருக்கிறோம். இது எதுக்காக நீங்கள் பண்டல் போடாமல் வச்சுருக்கோம்னா, நாங்கள் எடுக்கிறதுல நினச்சிக்கிறீங்க. பசங்க டெய்லி உதறி, இப்போ டிரான்ஸ்போர்ட் போயிருக்காங்க, டெய்லி உதறிட்டு இருக்காங்க. நாங்கள் டெய்லியும் கொடுக்குறோம். என்ன உங்களுக்கு வந்து க்ரௌட் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் மிஷின் பேக்கிங்கு பண்டல் போடுறோம். இப்போ நம்ம இப்போ நம்ம இது பேச வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்காக பேசுகிறேன், நல்லா கேட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம புதுசாக வர்றவங்களுக்கு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? நாங்கள் நூல் எடுத்துகிட்டு இருக்கோம், பைபேக் பண்ணிகிட்ருக்கோம், மிஷின் உடனே டெலிவரி கொடுக்குறோம், துணி உடனே டெலிவரி கொடுக்குறோம், சரிங்களா? அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வாடிக்கையாளர், நம்ம ரெகுலர் கஸ்டமருக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டபடிக்கு பேசுகிறீங்க. என்ன அப்படின்னா, ஒரு நாள், அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி வந்து விசேஷ டைமும் அப்படிங்கும்போது நமக்கு லேட் ஆகத்தான் செய்யும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு பண்டல் நாங்கள் எடுத்துகிட்டு வர்றோம். அந்த நூறு பண்டல் நீங்கள் என்ன ப தப்பு பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி எல்லார் காப்பியும் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, எல்லார் காப்பியும் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் போட்டு வர பண்டலில் உங்கள் நேம் எழுதணும். எதுவுமே எழுதாமல் மொட்டையாக நீங்கள் பர்த்டே குழந்தை எப்படி வருதோ அதே மாதிரி நீங்கள் வந்து எனக்கு பண்டல் போட்டு விட்டீங்கன்னா நான் அது யாருன்னு நான் கண்டுபிடிப்பேன். சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ இன்றைக்கி ரெண்டு பண்டல் வந்திருக்கு, நல்லா திருப்பி போட்டு காமிக்கிற பாருங்கள், இதில் என்ன இருக்குன்னு பாருங்கள். நான் இது யாருன்னு கண்டுபிடிப்பேன். இங்கே ரெண்டு பண்டல் இன்றைக்கி வந்திருக்குது. இன்றைக்கி நான் வீடியோ போன்னு எடுத்து வச்சு ரெண்டு பண்டல் இருக்குது, மேலேயும் பாருங்க கீழேயும் பாருங்கள். இது நான் இது நான் யாருதுன்னு கண்டுபிடிப்பேன் பாருங்கள். இது நான் யாரு வேறு, அது இது அதே மாதிரி தான். அங்கே பாருங்கள், சுற்றி பாருங்க, இது நான் யாருன்னு கண்டுபிடிப்பேன். நூல் வந்திருக்குது. இங்கேயும் பாருங்க, நான் இப்படி மொட்டையே எல்லா பர்த்டே ட்ரெஸ் எப்படி இருக்கும், குழந்தைக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இது நான் எப்படி நான் இதில் யாருன்னு கண்டுபிடிப்பேன் பாரு. இது ஒன்று வந்திருக்கு, இதையும் நான் யாருன்னு கண்டுபிடிப்பேன் சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லை வந்திருக்குது மாதிரி வெறும் போட்டு வந்துருக்கிறீங்க. நான் யாரு நல்லா போட்டு பாருங்க. ஆ இது நான் யாருன்னு பார்த்து நான் வந்து இது யாரோட பெயர், எந்த ஊரில் வந்திருக்கு, என்ன ஏது ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லை. நான் வந்து நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் அதனால ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. இதில் வந்து என்ன போட்டிருக்கிறாங்கன்னா சதீஷ்ன்னு போட்டிருக்கிறாங்க. இது ஆ இதில் போட்டு இது பேருக்கு அழைக்கிற சதீஷ் நாலுன்னு போட்டால் இந்த சதீஷ் யார், எந்த சதீஷ், எந்த ஊர் சொல்லுங்க. அது ஒன்றில் மட்டும் எழுதிக்கிறாங்க, மீதியில் பூரா எழுதவே இல்லை. பாருங்க, மீதியில் எதுலையுமே அது எழுத இந்த வரைக்கும் போட்டு சதீஷ் நாலுன்னு மட்டும் போட்டுருக்குறாங்க. வேலை முடிஞ்சு. தயவு செய்து சொல்கிறேன், எங்களை டென்ஷன் படுத்துறீங்களா? நான் ஒவ்வொரு டைம் நீ நம்ம வீடியோ பாருங்க, நான் ஒவ்வொரு டைம் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். நாங்கள் பத்து பேர்த்த வேலைக்கு போகிறத பற்றி பிரச்சனை இல்லைங்க. இப்போ நாலு பேரை வந்து வேலைக்கு போடலாம். நாலு பேர் வேலைக்கு போட்டால் வேலையாகாது. நாலு பேர் நாலு பக்கம் போட்டுருவாங்க. யார் யாருது எங்கெங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஒருத்தன் அங்கே போடுவான், ஒருத்தன் அங்கே போடுவான். பத்து பேர்த்து கேட்டால் இவன் போட்டான் அவன் சொல்லுவான், அவன் போட்டான் இவன் சொல்லுவான். அதனாலே நாங்களே மெயின்டைன் பண்ணுறோம். வேற ஆள் கச கசன்னு ஆள் சேர்த்த பத்து பேர் வேலைக்கு போட்டால் இதே வேலை தான் ஆகும். நாங்கள் ரெண்டு பேரும், எங்கள் ஆள் டிரைவர் ஒரு ஆள், எங்கள் மெக்கானிக் ஒரு ஆள், எங்கள் பசங்க ரெண்டு பேர் பார்த்தாலும் அதே வேலை தான் ஆகும். எல்லாம் ஆளை குமிச்சு வச்சுட்டு இருந்தோம்னா நானும் வந்து ஜெயிலுக்கு போகிறேங்க மாதிரி குமிச்சு வச்சுட்டா வேலையாகாது. அந்த ரெண்டு பேர்த்துக்கு கரெக்டாக ப்ராப்பராக போட்டால் தான் நாங்கள் பார்க்க முடியும். இது நீங்கள் எத்தனை பேர் வேலைக்கு போட்டாலும் ஒன்றுமே எழுதாமல் இருந்தால் யார் தான் என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் இதைத்தான் சொல்லிட்டு தயவு செய்து எழுதுங்க எழுதுங்கன்னு. எழுதுனா தான் நான் வந்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு, என்ன பேர், என்ன ஊர், ஒன்றுமே இல்லை மெட்டையாக போட்டுட்டா யாருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். இதே நீங்களே பாருங்க, சதீஷ் நாள்னு கூட எங்களை எனக்கு என்ன தெரியும் அதில் சொல்லுங்க. எல்லாம் என்ன சதீஷ் ஒரு சதீஷ் தான் எடுக்கிறாங்களா? எத்தனை சதீஷ் எடுத்திருக்காங்க தெரியுங்களா? எங்களையும் கொஞ்சம் வந்து கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நான் ஒரு ஆள் சரிங்களா, உங்களுக்கு நான் ஒரு ஆள். இதே வந்து நான் வந்து எனக்கு எத்தனை கஸ்டமர், எனக்கு எத்தனை பேர் இருக்கிறீங்க, எனக்கு எல்லாருமே தான் முக்கியம். யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி டென்ஷன் பண்ணால் நமக்கு நம்ம வந்து அந்த எல்லாமே பரவிடுது. இது தூக்கி போட்டுருவோம். நாளைக்கு இவங்க என்ன சொல்லிடுவாங்க, நாங்கள் பண்டல் அனுப்பிச்சு நாலு நாள் ஆச்சு, இன்னும் நீங்கள் உதறல, இன்னும் பிடிக்கல, இன்னும் எனக்கு பேமெண்ட் பண்ணல. இது இப்படி வந்து நான் யார்கிட்ட பேமெண்ட் பண்ணுறது? இது வந்து என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு யாருன்னே தெரியாதா என்னை கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கேட்பாங்க, என்ன சார் ஆச்சு ஒரு வாரம் ஆச்சு பண்டல் போட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், அப்படியா உங்கள் எதாவது எழுதியிருக்கிறீங்களா, எழுதலையா, அப்போ தனியாக வச்சிருவேன் பண்டலை. அப்போ இது உங்களுதா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் அதை உதறணும், அதுக்கப்புறம் அதை செக் பண்ணணும், மறுபடியும் ரெண்டு நாள் ஆகும். தப்பு பூரா உங்கள் மேலே, நம்ம வாடிக்கையாளர் மேலே தான். நான் வந்து ஒவ்வொருத்தருக்கா நான் சொல்லிட்டு இருக்க முடியாது, நான் இன்னைக்கு வீடியோவே போட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இத்தனை பண்டல் இருக்குது, எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் ஆகத்தான் செய்யும். தயவுசெய்து நீங்கள் தெளிவாக பாருங்க. எங்களால் வந்து கம்பல்சரி இப்படி பண்ணால் எங்களால் பண்ணவே முடியாது. திருப்பூர்லேயே வந்து நான் உங்கள் வீட்டை கரெக்டாக பண்ணுறது நாங்கள் மட்டும்தான், எங்கள் நிர்வாகம் மட்டும்தான் வந்து கரெக்டாக நூல் எடுக்கிறோம், கரெக்டாக மெட்டீரியலுக்கு பணம் கொடுக்குறோம், உதறி முடிச்சோன்னே பேமெண்ட் கொடுக்குறோம். வேறு யாருக்குமே கிடையாது.
சரிங்களா? அதனால் வந்து எங்களுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணால் தான் நாங்கள் வந்து உங்களுக்கு சர்வீஸ் சிறப்பாக செய்ய முடியும். அதுக்கு பிறகு நீங்கள் பண்ணலைன்னா எங்கள் சர்வீஸ் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமைய அமையறதுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியாது. எங்களுடைய சர்வீஸு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் கையில் தான் இருக்குது. தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் எனக்கு வந்து எங்கள் நிர்வாகத்துக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி கம்பல்சரி அவங்க சொல்கிறேன் கேட்டுக்குங்க. எல்லார் காப்பி நாங்கள் எப்படி வாட்ஸ்அப் அனுப்புகிறோம் பாருங்கள். நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்கும் வந்து மிஷின் போச்சு அப்படின்னா அடுத்த செகண்டே நாங்கள் வாட்ஸ்அப் அனுப்புகிறோமா இல்லையா? கண்டிப்பாக அனுப்புகிறோம் இல்லை, கம்பல்சரி அனுப்புகிறோம் இல்லை. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். கம்பல்சரியாக நாங்கள் வந்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சுட்டுக்கிறோம். அப்போ நீங்கள் மட்டும் ஏன் புக் பண்ண எங்களுக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி திங்கக்கிழமை நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்கன்னா எனக்கு செவ்வாய்க்கிழமை லோடு வரும். நான் அந்த வாட்ஸ்அப் பார்த்து ஏப்பா இவங்க அனுப்பிச்சிருக்காங்கப்பா, இவங்க வந்து திருச்சியிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, மதுரையிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, ஏன் இன்னும் வரலன்னு நான் டிரான்ஸ்போர்ட்டில் கேட்பேன். நீங்கள் ஒன்றுமே அனுப்புறது இல்லை, புக் பண்ணிட்டா சரி. மெசேஜ் வரும். எனக்கு ஒரு நாளைக்கு எத்தனை மெசேஜ் வருது தெரியுங்களா? ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட்ல ஒரு நாளைக்கு குறைஞ்ச இருபது மெசேஜ் வரும். நான் புக் பண்ணால் பத்து பத்து பேர்த்து புக் பண்ணால் பத்து மெசேஜ் வரும், பத்து பேர் எனக்கு புக் பண்ணால் பத்து பத்து மெசேஜ் வரும், இருபது மெசேஜ் வரும். எனக்கு ஃபோன் மெசேஜ் பார்த்தா எனக்கு அது தெரியாது, புக்கிங் மட்டும்தான் வரும், யார் புக் பண்ணியிருக்கான்னு வராது. அதில் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் எனக்கு நான் கோபமாக பேசுகிறேன்னு நினச்சி நீங்கள் என்ன திட்டி வார்த்தை பேசினாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, எனக்கு வந்து கம்பல்சரி இப்போ மூட்டையில் பேர் எழுதுங்க. அதே மாதிரி வந்து எனக்கு எல்லார் காப்பி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா எல்லார் காப்பி வாட்ஸ்அப் அனுப்புங்க. அப்படி இருந்தால் மட்டுமே தான் வந்து உங்களுக்கு நான் ஃபர்தராக ரெகுலராக தங்கு தடையின்றி உங்களுக்கு நான் வந்து பண்ண முடியும். இல்லை அப்படின்னு என்னால் பண்ண முடியாது. நீங்கள் என்னை கோச்சிட்டாலும் சரி, என்னை திட்டினாலும் சரி, ஏன் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாம் ஒரு ஃபேமிலி ஆகிட்டோம். நம்மகிட்ட மிஷின் எடுத்தவங்க, நம்மகிட்ட மிஷின் வாங்குறவங்க, துணி வாங்குறவங்க, நூல் எடுக்கிறவங்க எல்லாருமே வேறு ஆள் கிடையாது. எல்லாமே ஒன்றுக்கு நூறு ஆகிட்டோம். அதனால நான் வந்து இந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இந்த அளவுக்கு நான் உரிமையோடு பேசுகிறேன். இல்லை அப்படின்னா நான் பேச மாட்டேன். நீங்கள் ஒன்று என்கிட்ட டீலிங் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வேற நான் வேற கிடையாது. அதெல்லாம் வந்து இவ்வளோ எனக்கு ஆதங்கத்தை தான் நான் சொல்கிறேன். என்னால் பண்ண முடியும், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் இந்த அளவுக்கு இப்படி பண்ணுங்க அப்போ என் ஆதங்கத்தை தான் சொல்றீங்க. ஏன் அனுப்புறீங்கன்னு கேட்கலாது, அனுப்புறது தெளிவாக அனுப்புங்கன்னு தான் சொல்கிறேன். கோவப்படுறேன் இப்படி பேசுகிற நீங்கள் தயவுசெய்து நீங்கள் தப்பாகவே நினச்சிக்க வேணாம். ஏன்னா உங்களுக்கு நான் ஒரு ஒரு கஸ்டமர் உங்களுக்கே நான் வந்து நான் ரெண்டு டைம் பதில் சொல்ல உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும். நான் பத்து இப்போ ஒரு நாளைக்கு எனக்கு ஐம்பது பேர் ஃபோன் பண்ணுறாங்கன்னா ஐம்பது பேருக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். மிஷின் வா புதுசாக வாங்க போகிறவங்க அப்போ ஐம்பது பேர் ஃபோன் பண்ணுவாங்க. மிஷின் வாங்கி இத்தனை சர்வீஸ் இருக்குது, இத்தனை பிரச்சனை இருக்குது, எனக்கு இப்படி ஓட்டணும், எனக்கு இப்படி ஓட மாட்டேங்குது, எனக்கு இங்கே சிக்கிருச்சு, அங்கே சிக்கிருச்சு, ரப்பர் ரோலர் போயிருச்சு, பெல்ட்டு லூஸாக இருக்குது, சுவிட்ச் ஆன் ஆக மாட்டேங்குது, இறத்து வரல, அது போக வந்து எனக்கு நூல் வந்துருச்சா, நூல் போட்டுள்ள, நூல் எனக்கு நூல் எனக்கு நீங்கள் எடுத்து சொல்ல மாட்டேங்க, துணி போட்டுள்ள, டிரான்ஸ்போர்ட்டில் கேட்டால் நாளைக்கு வருதுங்கிறாங்க, மிஷின் மட்டும் வந்துருச்சுங்கிறாங்க, துணி மட்டும் வந்துருச்சுங்கிறாங்க, இன்னும் துணி வரலங்கிறாங்க, மிஷின் வரலங்கிறாங்க. ஏகப்பட்ட டென்ஷன், ஏகப்பட்ட பிரச்சனை எங்கள் மண்டைக்குள்ளே இருக்குது. உங்களுக்கே தெரியும், எங்கள் நாங்கள் நாங்கள் காலையில் வந்து ரெண்டே ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருக்குறோம். சர்வீஸ்க்கு ஒரு நம்பரு, என்ன புக்கிங் ஒரு நம்பரு, மிஷினுக்கு ஒரு நம்பரு, நூலுக்கு ஒரு நம்பரு, துணிக்கு ஒரு நம்பரு, பணத்துக்கு ஒரு நம்பரு, டெலிவரிக்கு ஒரு நம்பரு, அன்லோடிக்கு ஒரு நம்பரு, எந்த நம்பரும் கிடையாது எங்ககிட்ட. ரெண்டே நம்பர்.
ரெண்டே நம்பர், ஒன்று ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒன்று, இன்னொரு என்னோட நம்பர். அந்த ரெண்டு நம்பர் தான் வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் கேட்கலாம், ஏன் நாலு பேர்த்து வச்சு பதில் சொல்லுங்க, நாலு பேர்த்து வச்சு கரெக்டான பதில் வராது. சரியா? நாலு பேர்த்து வச்சு நான் அட்டன் பண்ணலையே, நான் அவங்ககிட்ட சொல்லியே, அவங்ககிட்ட சொல்லியே, நீ என்கிட்ட சொன்னாங்க, நீங்களே சொல்லுவீங்க, எனக்கு போன இடத்துல இன்னொருத்தர் சொன்னாங்க அப்படிம்பீங்க, இல்லை இன்னொருத்தர் சொன்னாம்பீங்க. அந்த பிரச்சனை ஆரம்பத்துலேருந்தே வரக்கூடாதுங்கிறக்கோசரம் தான் நாங்கள் ரெண்டு பேர் டீல் பண்ணுறோம். நாங்கள் ரெண்டு பேர்த்து டீல் பண்ணும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும், புரிஞ்சுங்களா? அதே மாதிரி வந்து எல்லாமே பார்த்து டீல் பண்ணணும். அதையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேணாம், சரிங்களா? தயவுசெய்து நான் நான் என்னுடைய நான் என்ன சொல்ல வரேன்னு எடுத்துக்கங்க. பேர் எழுதி வைங்க, டிரான்ஸ்போர்ட்டோட எல்லார் காப்பியும் அனுப்பிச்சுடுங்க. அவ்வளோ நம்ம வாடிக்கையாளர் சொல்லியாச்சு, சரிங்களா? இனிமேல் நீங்கள் எடுக்க போகிற வாடிக்கையாளரும் இதே மாதிரி தான். நான் இப்போ என்ன சொன்னேனோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஏன் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா, நாங்கள் கரெக்டாக போயிட்டு இருக்கிறனால சொல்கிறேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம், சரிங்களா? இதுதான் உண்மை. ஓகே, இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட பேசியாச்சு. பைபேக் எடுக்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தான் பைபேக் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம புது வாடிக்கையாளர் பார்த்துக்குங்க. மிஷின் வச்சுருக்கிறோம், மிஷின் நம்ம உடனே டெலிவரி கொடுக்குறோம். எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மிஷின் டெலிவரி கொடுக்குறோம். மற்ற பக்கம்லாம் ரேட் எச்சு கம்மி, நம்ம அதெல்லாம் பேச வேணாம். நம்ம வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மிஷின் கொடுக்குறோம், சரிங்களா? துணி வந்து கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சார் எனக்கு நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்க கிடைக்குது துணி, எனக்கு வந்து ஐம்பது ரூபாய்க்கு துணி கிடைக்குதுங்கிறாங்க. நம்ம துணி வந்து எல்லாமே அதாவது பத்து பர்சன்ட் டு பதினஞ்சு பர்சன்ட் தான் வந்து கட் பீஸ் வரும், சின்ன பீஸ் வரும். நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் பெரிய பெரிய பீஸ் தான் வரும். அப்படிங்கும்போது ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் தான் வருது. ஏன்னா நம்ம பிரித்தோம்னா நம்ம கம்மியாக கூட கொடுக்கலாம். அதே மாதிரி பெரிய துணி வந்து நாங்கள் அறுபது ரூபாய்க்கு கூட சேல் பண்ணலாம். அதெல்லாம் வேணாம், நம்மளால் ஓட்டுட்டோம், நல்லபடி ஓட்டுட்டோம்னு சொல்லி நாங்கள் பிரிக்காமல் அப்படியே கொடுக்குறோம். சரி, அப்படிங்கும்போது ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் வருது கிளாத்து. ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்கு உண்டான குவாலிட்டிக்கு உண்டான விலை இருக்கும், சரிங்களா? காசுக்கு தகுந்த பணியாருன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி தான் காசுக்கு தகுந்த மெட்டீரியல், அந்த மாதிரி மெட்டீரியல் தான் நாங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து எங்களால் மெட்டீரியலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். நல்ல மெட்டீரியல் தான், லாங்காக வரும். நீங்கள் ரெண்டு ரூபாயில நீங்கள் பார்க்க வேணாம். அதே மாதிரி வந்து டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிவிடுவோம், நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் புக் பண்ணால் நாங்கள் எடுத்துக்குவோம். இதே எங்களோட டீலிங். பணம் கொடுத்தா நீங்கள் மிஷினுக்கு துணிக்கு பணம் கொடுத்தா நீங்கள் ஒரு வண்டி எடுத்துருந்தீங்க, அந்த அன்னைக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரே நாள் இன்னைக்கு கொண்டு வரீங்களா, நீங்கள் நாளைக்கு இன்றைக்கே எடுத்து போயிடலாம். ஆட்டோ பிடிச்சி இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிடலாம். அது எங்கிட்ட மிஷின் எடுத்தவங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி எங்களுக்கு நூல் போட்டுவிட்டீங்கன்னா buyback, life time buyback agreement போட்டு கொடுக்குறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே அன்னைக்கு போட்டு கொடுக்குறோம். உடனுக்குடனே போடு. எங்கிட்ட எல்லாமே உடனுக்குடனே, கையில் காசு வாயில் தோசை, உடனுக்குடனே கொடுக்குறோம். லேட்டோ இல்லை டைமோலாம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். மிஷினும் சரி, துணியும் சரி, அக்ரிமெண்ட் காப்பியும் சரி, எல்லாமே ஒரே நாள் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது.
பைபேக் லைஃப் டைம் போட்டு கொடுக்குறோம். பேமெண்ட்டும் அதே மாதிரி தான். எங்கள் கைக்கு வந்து நாங்கள் உதறி செக் பண்ணி பார்த்து அடுத்த நாள் பேமெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி கூட்டம், இந்த மாதிரி லீவு, இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டே அந்த மாதிரிங்கும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் லேட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். இவ்வளோதான் எங்ககிட்ட. வேறு நாங்கள் சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. நீட்டாக போயிட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எனக்கு தேவை, சரிங்களா? தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவு எனக்கு தேவை. ரெண்டாவது, நான் வந்து நம்ம புதுசாக ஒரு ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்ன ஃபேக்ட்ரி அப்படின்னா, ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு ஒர்க் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து மெக்கானிக் புதுசாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு அனுபவம் இருந்தாலும் சரி, எனக்கு ஆள் தேவைப்படுது. எனக்கு வந்து ஆள் இருந்தால் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு என்ன சம்பளமோ அந்த தக்க சன்மானம் கொடுக்குறோம். எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? சர்வீஸுக்கு ஃபிட்டிங்ஸுக்கு மட்டும்தான் நாங்கள் எப்படி போட்டு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருவோம். ஓகே, அவ்வளோதான். வேறு டவுட்டாக இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் நாங்கள் எடுக்கல, பிஸியாக வருது அப்படின்னா தயவுசெய்து சொல்கிற வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் டக்குன்னு ஒரு தட்டி விட்ருங்க, ஓகேங்களா? நீங்கள் எங்கிட்ட ஃபோனில் பேசுகிறத அப்படியே மைக்கு மேலே தூக்கி விட்டு பேசுனீங்கன்னா சென்ட் பண்ணி விட்ருங்க. பேசி சென்ட் பண்ணி விட்டுருங்க, நான் வந்து பேசிக்குவேன். எங்களுக்கு டைம் இருக்கும்போது நாங்கள் பேசிக்குவோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் உடனே மிஷின் டெலிவரி கொடுத்துருவோம். லைஃப் டைம் பை பேக் போட்டு கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் சிறப்பாக சர்வீஸ் செஞ்சிட்ருக்குறோம். எந்த டவுட்டாலும் கால் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு மிஷின் எப்படி ஓட்டுறது என்ன பண்ணுறது நான் உங்களுக்கு ரன் பண்ணி காமிக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.